நண்பர்களே வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறோம். முக்கியமான விஷயங்கள் இந்த என்ன சொல்கிறது, இந்த இந்த இடைவெளியில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இருந்தாலும் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயத்தை பற்றி என்னோடய கருத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக என்னோடய கருத்து என்னென்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தலைப்பு தான் பார்த்துருப்பீங்க, மோடி என்னும் நான் கடவுள் திட்டம். மோடி என்ன திடீர்னு அவரையே தன்னை கடவுள்னு சொல்லிக்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஆக்சிடென்டலாக திடீர்னு நடந்த விஷயம் கிடையாது. மோடி பல நாட்களாக பிளான் பண்ண ஒரு விஷயம். இதை எப்படி உனக்கு மட்டும் தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கே நிறைய முறை இந்த வீடியோவில் நிறைய முறை சொல்லியிருக்கேன் என்னோடய வீடியோஸில். பேசிக்காக நான் ஒரு சித்தா டாக்டர், அதுக்கப்புறம் நியூரோ சயின்ஸ், அதாவது மூளை அறிவியல் துறையில் மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கேன், பிஹெச்டி பண்ணியிருக்கேன். இதை தவிர இதை விட மூளை வேணுமா மோடி பற்றிய திட்டங்களை அறியறதுக்கு இயல்பாகவே மனித மனங்களை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு மனிதர்களுடைய உடல் பற்றியோ மனம் பற்றியோ ரெண்டுத்தையும் புரிகிற அளவுக்கான படிப்புகளை படிச்சிருக்கிறதுனால இதை பற்றி ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. இது மோடியை வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது, குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா வந்து இந்த உலகத்தில் வந்து தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தாங்களாகவே முன் வந்து மக்கள் கொண்டாடினவங்க வெறும் சில பேர் தான் அவங்கள கடவுளாக பார்த்தவங்க. ஆனால் அவங்களே அவங்கள கடவுள்னு சொல்லிக்கிட்டவங்க தான் மிக மிக அதிகமான பேர். ஆக்சுவலாகவே நீங்கள் இப்போ ரீசெண்டாக பரபரப்பாக பேசப்பட்ட நித்யானந்தாவாக இருக்கட்டும், நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது, கணக்கற்ற சாமியார்கள் இருக்காங்க ஆக்சுவலாகவே. அதனால் இது ஒன்றும் சர்ப்ரைஸ்க்கான ஒரு எலிமெண்ட்டே இல்லை. இது வந்து என்ன சொல்கிறது, இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து காமெடியாகவும் எடுக்கலாம், சீரியஸாகவும் எடுத்துக்கலாம். நம்ம தமிழ் சினிமாவிலேயே நிறைய இதுக்கான ரெஃபரன்சஸ் இருக்குது அரசியல்வாதிகளோட சைக்காலஜியை சொல்கிறதுக்கு. அது ரெண்டு முக்கியமான படங்களாக, ஒன்று வந்து அமைதிப்படை. உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பேர் இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்துருப்பாங்கன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த படம் எவ்வளோ டிட்டோவாக ஒரு பொலிட்டிஷியன் தன்னை எப்படி வந்து தன்னை உருவாக்கிக்கப்பான், ஒரு கீழ்நிலையிலேருந்து மேல்நிலைக்கு எப்படி மற்றவங்களை தள்ளி விட்டுட்டு தன்னோட இமேஜை வந்து மாற்றி எப்படி மேலே வரான் அப்படின்றத பற்றி அந்த படம் ரொம்ப விலாவரியாக சொல்லியிருக்கோம். அதை விட ரொம்ப பிடிச்ச படம் வடிவேலோட இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி. அந்த படத்தில் வந்து ஈவன் தோ அவர் வந்து ஒரு அரசனாக காமிச்சாலுமே ஒரு அரசியல்வாதிக்கான எல்லா குணமும் இருக்கும். சாதி சண்டையை மூட்டி விடுறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து வெளிநாட்டு குளிர்பானங்களை அனுமதிக்கிறதாகட்டும், காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி. அதில் மிக முக்கியமான ஒரு சீன் வந்து வருங்காலம் தன்னை என்ன நினைக்கும் அப்படின்றதுக்கு அவர் சொல்வார். அந்த மாதிரி வந்து ஒரு கன நேரம் கழிவறையில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த தோன்றின ஐடியா வரக்கூடிய, அதாவது ஒரு 1000 வருஷத்துக்கு அப்புறம் தன்னை எப்படி பார்ப்பாங்க மக்கள் அப்படின்றதுக்கு இப்போவே தானே ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு ஆக்சுவலாக. ஸோ எக்ஸாக்டாக அதை தான் மோடி இப்போ பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. ஏன்னா நமக்கு, அதாவது மோடியை பொறுத்த வரைக்கும் அவரால் பலனடைஞ்சவங்கள் பலனடையாதவர்கள் ரெண்டு குரூப் எப்பயுமே இருக்க தான் செய்யுது. மிக முக்கியமாக முஸ்லீம்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு இது இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை அவர் நேசிக்கலை அல்லது நம்மளை வந்து அவர் குறை சொல்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி தீவிரமாக இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் சரி, தீவிரமாக இந்துத்துவ கொள்கைகளை இந்தியா முழுக்க ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அவர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது, ஒரு அவதாரமாக தான் பார்க்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த அவதாரத்தை தான் அவர் கடவுளாக மாற்றிருக்காரு இந்த விஷயத்தில். நீங்கள் ஏன்னா இப்போ மோடி ஏற்படுத்த திட்டங்கள், அதாவது ஒரு பிஜேபின்றது வந்து கருணாநிதியோட ரெஃபரன்ஸ் வந்து பண்டார பரதேசி பார்ட்டி. அந்த பண்டார பரதேசி பார்ட்டின்னு இப்போ யாராவது சொல்ல முடியுமான்னு நினச்சி பாருங்கள். இப்போ கருணாநிதியே எந்திரிச்சு வந்து பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்கும். உலகத்துலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சி பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு சாஃப்ட் கரப்ஷன் தான் அதிகமாகிடுச்சு ஆக்சுவலாக. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு திட்டங்கள் இதெல்லாம் கொள்ளடிக்க தேவையில்ல, மறைமுகமாக பிளாக்மெயிலிங் கொள்ளை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதுக்கான ரெஃபரன்ஸ் எங்கே நீங்கள் கேட்டு என்ன பிரச்சனை பண்ணாதீங்க, இதுக்கான ரெஃபரன்ஸ் நிறைய இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா, இப்போ தமிழ்நாட்டிலே சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கே வரல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள், அப்போ இருந்த தலைவர்கள் அச்சுராஜாவாக இருக்கட்டும், இப்போ புதுசாக வந்திருக்கிற அண்ணாமலையாக இருக்கட்டும், இவங்க எல்லாருடைய சொத்து விவரங்களை வெளியிட சொல்லுங்கள் ஓப்பனாக. தன்னோட சொத்து விவரங்களை வெளியிட சொத்து தயாராக இருப்பாங்களா? அதுவும் இல்லாமல் இவங்களோட பினாமி சொத்துக்களே ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கிசுகிசு தகவல் அல்லது உறுதிப்படாத தகவல் என்ன வேணால் சொல்லிக்கலாம். எப்படி வந்து கருணாநிதி குடும்பத்துக்கு 3000 கோடி சொத்து இருக்குது, 5000 கோடி சொத்து இருக்குது, 10,000 கோடி சொத்து இருக்குன்ற மாதிரி ஒரு கிசுகிசு இருக்கும். அப்படி அண்ணாமலை 3 வருஷத்தில் குறைஞ்சது 500 கோடிக்கு மேலே சம்பாரிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு தகவல் இருக்குது. அப்போ இவங்க எல்லாருக்கும் மோடி கடவுளாக தான் தெரிய வரும். ஏன்னா இங்கே பணம் தான் முக்கியம். ஒரு பிராண்ட், ஒரு மோடின்ற பிராண்டை வச்சு தான் இவ்வளவும் சாதிக்க முடியும். இந்த 10 வருஷம் ஆட்சி மூலமாக தான் இவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ண முடிஞ்சுது. இது பணம் சம்பாதிக்கிறதை விட்டுருங்க. இன்னொன்று திட்டங்கள், அதாவது இந்துத்துவ திட்டங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறது. அது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, தீவிர இந்து கொள்கைகள் RSSஐ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பிடிச்சிருக்கு. EWS economical weaker செக்ஷனுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். இடஒதுக்கீடை குறை சொல்லிக்கிட்டே இருந்தவங்களுக்கு, நமக்கு என்ன விடிவு காலம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக இருந்ததுன்றதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் எவ்வளோ பேர் பலனடைஞ்சாங்கன்னு அவங்கள அந்த பலனடைஞ்சவங்களுக்கு தான் தெரியும் ஆக்சுவலாகவே.
ஸோ ஆண்டுக்கு 8 லட்ச ரூபா வருமானம் நியமித்து எல்லாரையும் அதில் உள்ளே கொண்டு வந்தார் ஆக்சுவலாக. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் டாக்டர், இன்ஜினியர், ஐஏஎஸ், அப்புறம் எல்லா படிப்புக்கும் உள்ளே போயிருக்காங்க இந்த இடபிள்யூஎஸ்னால். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு அவருக்கு நினச்ச, அவர் எதுக்காக ஆட்சிக்கு வந்தாரோ அவங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. இவ்வளோ பண்ண ஒரு மனுஷன் அவர் என்ன நினைக்கிறாரு, இவ்வளோ பண்ணிட்டோம், நம்ம வந்து ஒரு ஒரு புனிதத்துவமான ஒரு நிலையை அடைஞ்சிருவோம், யாருக்கும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலைமைக்கு எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து போயிடணும் அப்படின்னு தான் அவரோட எண்ணமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த நான் கடவுள் திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த நான் கடவுள் திட்டம் உங்களுக்கு தெரியும். அதாவது இதில் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 இயர்ஸ், 60 இயர்ஸ், 70 இயர்ஸ்க்கு அப்புறம் இவரை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி மட்டும் கொண்டாடாமல் எல்லா கட்சியும் ஒரு ரெஃபரன்ஸாக பார்க்குறதுக்கான ஒரு அடையாளமாகவும், எல்லா கட்சி மட்டும் இல்லை, ஒரு ஜாதி எதுவாக இருந்தாலும் எல்லாரும் ஒரு ரெஃபரன்ஸாக பார்க்குற அளவுக்கான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இந்த முயற்சி வெற்றி பெறுமானா 100% வெற்றி பெறும், இதில் டவுட்டே இல்லை. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இந்த கடவுள்ன்ற விஷயத்தை கொட்டுருவோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெரியார் இருக்கும்போது இப்படி கொண்டாடப்பட்டாரான்னா நீங்கள் போய் படித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வரவேற்பு அவருக்கு இல்லவே இல்லை. அவர் அப்பையும் எதிர்த்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க ஆக்சுவலாகவே. ஆனால் அவரோட கொள்கைகள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட் ஃபார்வர்டிங் அல்லது ஃபார்வர்ட் இதுவாக இருந்துச்சு. மக்களை வந்து வேறு ஒரு திசைக்கு, நார்மலாக நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னா ஒரு வழியில் இந்த வழி கிடையாது, உங்களுக்கு வேறு ஒரு வழி இருக்குது, ஒரு நல்ல வழி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு அப்படி இது பண்ணதுனால இன்றைக்கி அவர் கொண்டாடுறாங்க. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் திராவிடர் கழகன்ற ஒரு கட்சிக்கு அல்லது ஒரு ஒரு இயக்கத்துக்கு மட்டும் சொந்தக்காரராக இருந்தார். இன்றைக்கி நினச்சி பாருங்கள், அவரை கொண்டாடாத கட்சியே இல்லைன்னு சொல்லலாம். திமுக அவங்க தான் அதிகமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதிமுக அவங்களும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இப்போ பிஜேபியில் இருக்க எல்முருகன் தலைவராக இருந்தார். அவர் இருக்கும்போது பாராட்டுறாரு தந்தை பெரியாரை. காங்கிரஸ் கட்சி பாராட்டுறாங்க ஆக்சுவலாகவே. அதுக்கப்புறம் வேறு என்ன கட்சி, சின்ன சின்ன கட்சி இருக்குது. அதில் முதல் கட்சியாக சொல்லலாம் பாமக. அவங்களோட கட்சியோட அடையாள அட்டையிலே அவர் பேரை, அவரோட படத்தை வச்சுருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் வந்து ஜாதி கட்சியோ இல்லை எந்த கட்சியோ பெரியார் வந்து முன்னிலைப்படுத்துறது ஒரு இடமா வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் மோடி நகர்றாரு ஆக்சுவலாகவே. அந்த இடத்துக்கு நான் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் எல்லாருக்குமே தெரியும். இதில் சர்ப்ரைஸ் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. அதாவது ஜெயிக்க போகுது மீன்ஸ் என்னன்னா, அட்லீஸ்ட் ஜெயிக்கலனாலுமே அவங்க தான் லார்ஜஸ்ட், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. 200க்கு மேலே போனாலும் சரி, 200 கீழே வந்தாலும் சரி, அவங்களோட கோட்டை யாரும் தொடவே முடியாது. அந்த நம்பர்ஸை யாரும் ரீச் பண்ண முடியாது. ஸோ அவங்களோட மெஷினரிஸை யூஸ் பண்ணி ஆட்சி அமைச்சிருவாங்க. அல்லது சர்ப்ரைசிங்லி மக்களே அவங்கள ஆட்சி அமைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. So coming to the point, இந்த மூன்றாவது கட்சி ஆட்சியில் மோடி வந்து ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ இருந்துட்டு ஏதோ துறவரம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து ஒரு கடவுள் என்ன இடத்துக்கு அவர் தன்னை வந்து என்ன சொல்கிறது, நகர்த்தி கொண்டு போய் வச்சிருவார் ஆக்சுவலாக. ஸோ நம்மளுடைய சந்ததிகள், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன்னா, அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட பிற்கால சந்ததிகள் ஒரு 3 ஜென்ரேஷன், 4 ஜென்ரேஷன், 5 ஜென்ரேஷன் தாண்டி அவங்க மோடி கடவுளாக கும்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுதான் இந்த உலகம், அப்படி தான் இந்த உலகம் இயங்கும் ஆக்சுவலாகவே. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு வந்து மோடி உகந்தரா, மோடி தன்னை கடவுள் அளவுக்கு ஏற்படுத்திக்கொள்ள தகுதியானவரா தகுதி இல்லையான்னு நம்ம வந்து விவாதிக்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா இப்போ நான் முன்னாடியே வீடியோட தொடக்கத்தில் சொன்னது தான், பல பேர் தன்னை கடவுளாக சொல்லிக்கிட்டு கடவுளாகிட்டவங்க தான் இங்கே நிறைய பேர். அவங்கள நம்ம வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கோம் ஆக்சுவலாக. அந்த இடத்துல தான் இவரும் இருக்கார். ஓகேவா? நன்றி மக்களே. 10 நிமிஷம் ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. Thank you for listening. இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம் ஆக்சுவலாக. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. பாய், thank you.